முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அல் ஜசீராவுக்கு வழங்கிய செவ்வியினுடைய அந்த ஒரு பகுதி வெளியானது நாட்டில் சர்ச்சைக்குரிய நிலைமையும் அதே போல் அவருக்கு எதிரான கருத்தல்களையும் கருத்தாளர்களையும் சமூக வலைதளத்தில் அதிகரித்திருக்கின்ற ஒரு காலப்பகுதியில் எதிரான விடயங்கள் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக உடனடிக்கின்றன. இன்று தினம் அவருடைய அந்த செவ்வியை அடிப்படையாக வைத்து வீரகேசரி பத்திரிகை பல தலைப்புகளை வழங்கியிருக்கிறது. அதில் முதலாவது, மருத்துவமனைகள் மீது தாக்குதல் போரின் இறுதியில் நடைபெற்றது, கெலும் மக்ரேயின் கேள்விக்கு அளித்த பதிலில் ஏற்றுக்கொண்ட ரணில் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மருத்துவமனைகள் மீது தாக்குதல்கள் நடத்தப்படக்கூடாது என்று வலியுறுத்தியவனாக இருக்கின்ற போதிலும் போரின் இறுதியில் அவ்விதமான சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழங்கிய செவ்வியிலேயே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகள் தொடர்கின்றன. அவர் மேலும் தெரிவிக்கின்றார், பார்வையாளர்கள் பகுதியில் இருந்தான கேள்வி நேரத்தின் போதே சேனல் ஃபோர் ஊடகவியலாளரான கெலும் மெக்ரேயின் பொறுப்புக்கூறல் பற்றிய வினாவுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். குறித்த நேர்காணலின் போது சர்வதேச விசாரணை பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்கு நீங்கள் தவறியதால் சர்வதேச சட்டங்களை புறக்கணிக்கும் நிலை உருவாகியுள்ளது என கூறுகிறீர்கள் கூறுகிறீர்களா என்று இலங்கையின் உள்நாட்டு போரின் இறுதி தருணங்களில் நிகழ்த்திய பாரிய மனித உரிமைகள் மீறல்களை வெளிக்கொணர்ந்த சேனல் ஃபோர் ஊடகவியலாளரான கெலும் மெக்ரே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கேள்வி எழுப்பினார். அத்தோடு அவர் தனது கேள்வியில் ஹமாஸை அழிப்பதற்கான ராஜபக்ஷ மாதிரி குறித்து கட்டுரையொன்று வெளியாகிய நிலையில் அக்கட்டுரையையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்பதாகவும் அந்த செய்திருப்பதை காணலாம். குறிப்பாக காசாவில் யுத்தம் ஆரம்பித்து ஒரு மாதத்தின் பின்னர் அமெரிக்காவின் புத்திஜீவிகள் அமைப்பொன்று ஹமாஸினை முற்றாக அழிப்பதற்கான ராஜபக்ஷக்களின் திட்டம் என்ற தலைப்பில் கட்டுரையொன்றை வெளியிட்டது. அக்கட்டுரையில் இஸ்ரேல் ராஜபக்ஷகள் பயன்படுத்திய தந்திரோபாயத்தை பயன்படுத்த வேண்டும். அவர்கள் குறிப்பிட்ட மூலோபாயம் என்பது பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்களை மோதல் தவிர்ப்பு வளையம் என்று அழைக்கப்படும் பகுதியை நோக்கி செல்ல வைத்து அதன் பின்னர் அவர்கள் மீது குண்டு வீசுவதாகும். ராஜபக்சர்கள் செய்ததை இஸ்ரேல் செய்ய வேண்டும் என்று அந்த கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டதோடு இஸ்ரேல் எந்த வகையான சர்வதேச விசாரணை பொறுப்புக்குரலுக்கும் உடன்படக்கூடாது என தெரிவிக்கப்பட்டிருந்தது. சர்வதேச விசாரணை பொறுப்புக்குரலை உறுதி செய்வதற்கு நீங்கள் தவறியதால் சர்வதேச சட்டங்களை இலங்கை அரசாங்கம் புறக்கணிக்கும் நிலை உருவாக்கியது. அவ்வாறான சர்வதேச சட்டங்களை புறக்கணிப்பதை நியாயப்படுத்தும் அதன் விளைவுகளையும் நியாயப்படுத்தும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனை காசாவில் பார்க்க வேண்டியதுள்ளது என்பது குறித்து நீங்கள் கவலை அடைகிறீர்களா என்பதாக கேட்டார். எனவே இதற்கு பதிலளித்த ரணில் விக்ரமசிங்க, நான் அந்த கட்டுரையை படிக்கவில்லை, ஆகவே அதில் என்ன தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பது எனக்கு தெரியாது, இதனால் அது குறித்து தரு கருத்து தெரிவிக்க முடியாது என்பதாக அவர் தெரிவித்தார். எனினும் நேர்காணல் செய்து கொண்டிருந்த மெய்டி ஹசன் இஸ்ரேலை ஆதரிக்கும் சிலர் யுத்த குற்றங்கள் மருத்துவமனைகள் மீதான இந்த தாக்குதலை மேற்கொள்வது போன்ற ராஜபக்ஷ பாணியை பின்பற்ற வேண்டும் என கருதுகிறீர்களா கருதுகிறார்களே என்று கேள்வி எழுப்பினார். அப்போது மருத்துவமனைகள் மீது தாக்குதல்கள் இடம்பெறவில்லை. இதற்கு பதிலளிக்க ஆரம்பித்த வேளை பார்வையாளர்கள் மத்தியில் குரல்கள் எழுந்தன. அச்சமயத்தில் எனது பதிலை முடிவெடு முடிப்பதற்கு விடு விடுகின்றீர்களா என்று தெரிவித்துவிட்டு முள்ளிவாய்க்கால் மருத்துவமனை மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலே முக்கியமானது. வேறு சில சம்பவங்கள் குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. மருத்துவமனைகள் மீது விமானப்படை தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது. அது குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் பாரிய அளவில் மருத்துவமனைகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளக்கூடாது என வலியுறுத்தியவன் அதனை நாங்கள் உறுதி செய்தோம். யுத்தத்தின் இறுதி தருணங்களில் என்ன நடந்தது என்றால், ஆம், அங்கு பிரச்சனைகள் உள்ளன, அதனை நான் ஏற்றுக்கொள்கின்றேன், நான் இல்லை என தெரிவிக்க மாட்டேன் என்பதாக முன்னாள் ஜனாதிபதி இந்த கேள்வியின் போது அவர் பதிலளித்திருக்கிறார். எனவே யுத்தத்தின் போது மருத்துவமனைகளின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறேன், அங்கு பிரச்சனை இருப்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக அவர் இந்த செவியின் போது பதில் வழங்கியிருந்தார். இன்னும் ஒரு தலைப்பும் இருக்கிறது. போரில் மனிதாபிமான உதவிகள் திட்டமிட்டு தடுக்கப்படவில்லை, பட்டலந்த சித்திரவதை முகாம் குறித்து குற்றச்சாட்டுகளுக்கும் ரணில் மறுப்பு என்பதும் இன்னும் ஒரு செய்தியாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. பட்டலந்த சித்திரவதை முகாமில் ஜேவிபியோடு தொடர்புடையவர்கள் தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டதில் பிரதான சூத்திரதாரி என முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முற்றாக மறுத்திருக்கின்றார். அத்தோடு இறுதிப் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்ட போதிலும் அவை திட்டமிட்டு இடம்பெறவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த பிப்ரவரியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இங்கிலாந்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது அல் ஜசீரா சர்வதேச செய்திக்கு செய்தி சேவைக்கு வழங்கிய நேர்காணலில் நேர்காணல் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை ஒளிபரப்பப்பட்டது. இந்த நேர்காணலில் குறிப்பிடப்பட்ட சில முக்கியமான விடயங்கள் இந்த செய்தியில் குறிப்பிடப்படுகின்றன. அது தொடர்பில் நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். அதில் முதலாவது, பட்டலந்த சித்திரவதை முகாமில் ஜேவிபியோடு தொடர்புடையவர்கள் தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டதில் பிரதான சூத்திரதாரி நீங்கள் என பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தெரிவிக்கிறது. இதனை ஏற்றுக்கொள்கிறீர்களா என முன்னாள் ஜனாதிபதியிடம் கேட்கப்பட்டது. எனினும் இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் தான் முற்றாக மறுப்பதாக அவர் தெரிவித்தார். அத்தோடு இது குறித்த அறிக்கையை தனக்கு காண்பிக்குமாறும் அதில் தன்னை பற்றி எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதை மேற்கோளிட்டு காண்பிக்குமாறும் கேள்வி எழுப்பிய ஊடகவியலாளரிடம் முன்னாள் ஜனாதிபதி வலியுறுத்தியிருக்கிறார். அடுத்து நேர்காணலை தொகுத்து வழங்கிய ஊடகவியலாளர் மேடியாசன், தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான இறுதிப் போரில் இலங்கை இராணுவத்தினரின் போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி வழங்கியதை தடுத்தனர் என்றும் சில வைத்தியசாலைகளின் மீது குண்டுவீச்சு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன என்றும் கூறினார். இதற்கு பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில், இறுதிப் போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் திட்டமிட்டு தடுக்கப்படவில்லை என்பதாக தெரிவித்திருக்கின்றார். அது நடந்ததை நான் ஒப்புக்கொள் அதாவது மனிதாபிமானத்துக்கு தடுக்கப்பட்டமை நான் ஒப்புக்கொள்கின்றேன். விமானப்படை மருத்துவமனைகள் மீது குண்டுவீச்சு தாக்குதல்களை மேற்கொண்ட சந்தர்ப்பங்கள் இருந்தன. அவற்றில் சிலவற்றின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் தாக்குதல் பெரிய அளவில் நடந்ததாக நினைக்கவில்லை என்பதாக முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டார். போர்க்குற்றங்கள் இழைத்தார் என்று அமெரிக்க வெளிவிவகாரத்துறை குற்றச்சாட்டும் ஜெனரல் சவேந்திர சில்வா மீண்டும் ராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டமை தொடர்பில் கருத்துரைத்த ரணில் விக்ரமசிங்கே, தேர்தலின் போது ராணுவ தளபதிகளை மாற்றக்கூடாது என்பது ஒரு நடைமுறையாகும். அத்துடன் எனது பரிசீலனைக்கமைய ஜெனரல் சவேந்திர சில்வா போர்க்குற்றங்களில் ஈடுபடவில்லை என்பதாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அடுத்து உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் விசாரணைக்கு விசாரணை தொடர்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி, நான் கத்தோலிக்க ஆயர் சபையினுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்கின்றேன். அவர்களுக்கு தேவையான விடயங்களை கூறியிருக்கிறேன். ஆனால் அவர்கள் அது தொடர்பில் எதனையும் கூறுவதில்லை. நாம் இவ்விடயத்தில் தோல்வியடைந்துள்ளதாக மாத்திரமே பேராயர் கூறுகிறார். ஆயர் ஹெரல் ஃபெராரோ பெரேரா என்னுடன் அடிக்கடி தொடர்புகளை மேற்கொண்டிருக்கிறார். கத்தோலிக்க ஆயரில் அரசியல் நமக்கு தெரியும். நான் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் விசாரிப்பதற்கு குழு ஒன்றை நியமித்தேன். ஆனால் அந்த குழுவின் பரிந்துரைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பாராளுமன்றத்தின் கோரிக்கைக்கு அமைவே அந்த குழு நியமிக்கப்பட்டது. அதற்கு பாராளுமன்றத்தில் எவ்விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கப்படவில்லை. அந்த வகையில் அதனை ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும் பாராளுமன்றத்தின் பணியாகும். மாறாக அது கர்தினாலின் பணி அல்ல. அதனை பாராளுமன்றமே தீர்மானிக்க வேண்டும் என்பதாக முன்னாள் ஜனாதிபதி பதில் வழங்கினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் அரசாங்கம் தொடர்புகள் இருக்க அரசாங்கத்துடன் தொடர்புகள் இருக்கின்றன. அதை நம்பகத்தன்மையுடன் விசாரிக்க ரணில் தலைமையிலான நிர்வாகம் தவறிவிட்டதாக கத்தோலிக்க ஆயர் சபை குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளமை தொடர்பில் கேட்கப்பட்ட போது அவை அனைத்தும் முட்டாள்தனமான குற்றச்சாட்டுகளாகும் என்பதாக முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்தார். இது கத்தோலிக்க திருச்சபையின் அரசியல் ஒரு எடுத்துக்காட்டு என்பதாக பதிலளித்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச மீது எவ்வித குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படாத நிலையில் நான் எவ்வாறு அவரை தண்டிக்க முடியும்? அவ்வாறு செய்வதற்கு நான் என்ன சர்வாதிகாரியா என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இங்கே மேலும் தெரிவித்தார். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது ஆட்சியை பொறுப்பேற்று இரண்டு வருடங்களில் நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுத்தேன். இரண்டு வருடங்களில் அதனை அதனை அனைத்து விடயங்களையும் சாதாரண நிலைமைக்கு கொண்டு வருவது என்பது மிகவும் கடினமானது. நான் ஏன் தோல்வியடைந்தேன் என்பதை தெளிவுபடுத்துவதற்காக நான் இங்கு வரவில்லை. எனினும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியை என்னால் நிறைவேற்ற முடிந்ததை எண்ணி மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆர்ப்பாட்டத்தின் போது யாரும் இளைஞர்களின் கருத்துக்களை புறக்கணிக்கவில்லை. பாராளுமன்றத்தினூடாக ஜனாதிபதியாக நான் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் நாட்டில் சட்டத்தையும் அமைதியையும் நிலைநாட்டுவது எனது கடமை. பாராளுமன்றத்தை போராட்டக்காரர்கள் கைப்பற்றினால் என்ன நடக்கும்? அது ஜனநாயகம் அல்ல. சர்வதேச மன்னிப்பு சபை கொண்டுள்ள வெவ்வேறு எண்ணங்களால் எமது நாட்டை இழிவுபடுத்துவதற்காக சில ஆர்ப்பாட்டங்கள் தொடர்பில் குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறது. அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியமானது சில அரசார்பற்ற நிறுவனங்களுக்கு நிதியுதவி அளித்திருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியம் என்னை பதவி விலக்குமா விலகுமாறு கூறியது. அவர்களே பின்னர் நாட்டை பொருளாதார நெருக்கடியிலிருந்து நான் மீட்டெடுத்ததாகவும் கூறினார்கள். எவ்வாறு இருப்பினும் நான் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிரானவன் அல்ல என்பதாக முன்னாள் ஜனாதிபதி இந்த செவியின் போது தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமான செய்திகளாக இருப்பதை நாங்கள் காணலாம்.